ஹாய் வீவர்ஸ், இது Lanka Loop channel. எல்லா அன்பு சொந்தங்களும் எங்களோட ரொம்பவே அற்புதமாக இணைஞ்சிருக்கிறது பெருமைக்குரிய விஷயம். மறக்காம Lanka Loop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருக்க. இன்றைய நாள் எபிசோட்டும் உண்மையான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது சம்பந்தமாக என்னெல்லாம் நாங்க தீவிரமா தேடி இருக்கிறோம் அதையெல்லாம் உங்களுக்காக தரப்போகிறோம். கல்யாணம் ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு சொல்லி அது எந்த அளவுக்கு வரலாறோட பொதிஞ்ச ஒரு விஷயம், ஒரு வாழ்க்கையை எப்படி கொண்டு நடத்தணும், அதற்கான பாடங்களை புகட்டக்கூடிய அற்புதமான ஒரு ஆரம்ப புள்ளி அப்படின்னு சொல்றாங்க. அப்படியான ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு நடந்து அன்றைய நாளிலேயே துரதிருஷ்டமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது சம்பந்தமா தான் விரிவாக Lanka Loop இன்றைய நாள்ல ஆராய போகுது. இந்த சம்பவம் இந்தியாவினுடைய கர்நாடக மாநிலத்துல நடந்தேறி இருக்கு. அதாவது இந்தியாவினுடைய கர்நாடகாவினுடைய கோலார் மாவட்டத்துல செம்பரக்கானஹள்ளி அப்படின்னு சொல்லி ஒரு கிராமம் இருக்கு. இந்த கிராமத்துல இருந்து ரொம்ப நல்லா படிச்சு தனியார் நிறுவனத்துல வேலை செய்யறவர் தான் முப்பது வயசு இருக்கக்கூடிய நவீன்குமார். அவரோட வேலைக்கேற்ற மாதிரியே ஒரு பொண்ணை தேடணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு லவ் பண்றாரு. அதே கிராமத்தை சேர்ந்த லிகிதா ஸ்ரீ, அவங்களுக்கு இருபது வயசு. ரெண்டு பேருமே ரொம்ப நாளா லவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இருவருக்கு இடையிலையும் காதல் அற்புதமா வளருது. ரெண்டு பேர் வீட்டிலையும் ஆரம்பத்துல சின்ன சின்ன முறுகல்கள் இருந்திருக்கிறது. ரெண்டு பேர் வீட்டிலையும் இருந்து பாரிய எதிர்ப்புகளும் கிளம்பி இருக்கு. வீட்டார்கள், அதாவது இருவருடைய பெற்றோரும் சம்மதிச்சாலும் மாமா மாமி சித்தப்பா அப்படின்னு சொல்லி எல்லாருமே சின்ன சின்ன முறுகலோடு இருந்திருக்காங்க. இருந்தாலும் பையன் தனியார் கம்பெனியில வேலை செய்யறான் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வகையில ரெண்டு வீட்டாரும் சம்மதிச்சு திருமணமும் நடக்கிறதுக்கு தேதி நிச்சயிக்கப்படுது. தேதியும் வந்துடுச்சு. அற்புதமான பிரம்மாண்டமான முறையில அந்த ஊரிலேயே ரொம்ப சொகுசான முறையில் அந்த கல்யாணம் நடக்குது ஏழாம் தேதி. ஆனா ஏழாம் தேதி ஈவினிங்கே அந்த ஊரை அதிர்ச்சிக்குள்ளாகிற வகையில ஒரு சம்பவம் நடந்தது. புதுமண தம்பதிகளை ஒரு தனி அறைக்குள்ள குடும்பத்தார் எல்லாரும் சேர்ந்து விடுறாங்க. எல்லாருமே வழக்கமா திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறமாக அப்படித்தானே செய்வாங்க. ஆனா அன்றைய நாள் ஈவினிங்ல ரெண்டு பேரும் ரத்த வெள்ளத்துல கிடந்ததுதான் மிக முக்கியமான சம்பவம். அந்த பொண்ணை வேற யாராச்சும் லவ் பண்ணி தனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி கொலை பண்ணானா அப்படின்னு கேட்டா கிடையாது. ரெண்டு பேருமே தங்களுக்குள்ளேயே ரெண்டு கத்தியால குத்தி ரெண்டு பேரும் ரத்த வெள்ளத்துல மூழ்கி கடந்திருக்காங்கன்னு தான் உண்மையான விஷயம். இது போலீஸ் விசாரணையில அம்பலமாகி இருக்கு. ரெண்டு பேரும் ஆரம்பத்திலேயே ஏதாவது ஒரு முறுகலோட இருந்தாங்களா தெரிய மாட்டேங்குது. வீட்டுல ஏதாவது பிரச்சனையா தெரிய மாட்டேங்குது. வரதட்சணை பிரச்சனையா தெரிய மாட்டேங்குது. இன்னும் தீவிரமான முறையில போலீசார் விசாரணைகளை நடத்திட்டு இருக்கிறாங்க. திருமணம் நடந்து ரெண்டு மணித்தியாலத்திலேயே ரெண்டு பேருக்கும் என்ன நடந்தது அப்படின்றதுதான் மிக பெரும் கேள்வியாக இப்போது வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமா கர்நாடக மாநிலம் அண்டர்சன்பேட்டையில் இருக்கக்கூடிய போலீசார் மீண்டும் மீண்டும் பல பேரிட்ட தீவிர விசாரணை நடத்திட்டு இருக்கிறாங்க. யாரு இவங்களை தனி அறைக்குள்ள கொண்டு விட்டாங்க, அதுக்கப்புறமா என்ன நடந்துச்சு, தம்பதிக்குள்ள முருகல் தானா அல்லது வேறு யாராச்சும் அதுக்குள்ள புகுந்து கத்தி குத்து மூலமாக இவங்க இருவரையும் கொன்னாங்களா அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. அதாவது சாதி வெறி பிடிச்சவங்க தனி அறைக்குள்ள இருக்கிறத கண்டுபிடிச்சு யாராச்சும் விட்டு இந்த கொலையை நடத்திருப்பாங்களா அப்படின்ற கோணத்திலையும் போலீசார் தீவிர விசாரணை நடத்திட்டு இருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் சம்பவ இடத்திலேயே லிகிதா ஸ்ரீ உயிரிழந்திருக்காங்க. தற்போது ரொம்பவே தீவிர சிகிச்சையில இருக்காரு புது மணமகனான நவீன்குமார் அப்படின்னு தான் சொல்லப்படுது. நவீன்குமார் தெளிவானதுக்கு அப்புறம் தான் உண்மையான சம்பவம் எதுன்னு போலீசாரால சொல்ல முடியும் என்று நம்பப்படுது. மீண்டும் ஒரு காணொளி மூலமாகவும் இது சம்பந்தமான உண்மை தகவலையும் நாங்க கொண்டு வரதுக்கு ரெடியா இருக்கிறோம். மறக்காம Lanka Loop-ஓட இணைந்து கொள்ளுங்க. மீண்டும் சந்திக்கலாம். பாய்.